எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாத இளைஞர்கள் அரசியலோடு இணைக்க பலவிதமான சிறப்பு இயக்கங்கள் நடத்தப்படுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். NCC தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் சமூக சேவைக்கு வித்திடும் தேசிய மாணவர் படையில் இளைஞர்கள் அதிக அளவில் இணைத்துக் கொள்ளுமாறு பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சியில் அழைப்பு விடுத்துள்ளார். குழந்தைகளின் படைப்பாற்றலை மேம்படுத்தும் வகையில் சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள பிரக்ருத் அறிவகத்தின் தனித்துவமான செயல்பாடுகள் குறித்து பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் நாடு முழுவதும் தூய்மை இயக்கம் வேகமடைந்து வருவதாகவும் இந்த இயக்கத்திற்கு மக்கள் அளித்த ஆதரவு தமக்கு உத்வேகம் அளிப்பதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து கட்சிகளின் ஆதரவை பெறும் வகையில் மத்திய அரசு சார்பில் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல், பிஜு ஜனதாதளம் சார்பில் சஸ்மித் பத்ரா, மதிமுக சார்பில் வைகோ, காங்கிரஸ் சார்பில் பிரமோத் திவாரி, ஜெய்ராம் ரமேஷ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்தில் முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் JMM Congress கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இன்று மாலை ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறார். மொத்தமுள்ள 81 தொகுதிகளில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி 34 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் 16 இடங்களிலும், RJD 4 தொகுதிகளிலும், CPM 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக 21 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து இண்டி கூட்டணி சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ள புதிய MLAக்கள் கூட்டம் ராஞ்சியில் உள்ள முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இல்லத்தில் இன்று நடைபெறுகிறது. இதில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ், RJD, CPM கட்சிகளின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சட்டமன்ற குழு தலைவரை தேர்வு செய்ய உள்ளனர். இதன் பின்னர் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இன்று மாலை ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோர உள்ளார்.
திருப்பதி லட்டு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் நியமனம் செய்த குழுவைச் சேர்ந்த 3 அதிகாரிகள் உட்பட 14 பேர் திண்டுக்கல் AR நிறுவனத்தில் 14 மணி நேரம் நடத்திய ஆய்வு மற்றும் விசாரணை நிறைவடைந்துள்ளது. திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் விலங்குகளின் கொழுப்பு கலந்திருப்பதாக புகார் எழுந்தது. இந்த ஆய்விற்கு வந்த அதிகாரிகள் AR dairy food நிறுவனத்தில் இருந்து பல்வேறு பொருட்களை ஆய்விற்காக எடுத்துச் சென்றுள்ளனர். நெல்லை சந்திப்பு பகுதியில் இயங்கி வரும் தனியார் கொரியர் நிறுவனத்தில் அதிகாலையில் நிகழ்ந்த தீ விபத்தில் கடிதங்கள், முக்கிய ஆவணங்கள் உட்பட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி நாசமாகின. தகவல் அறிந்ததும் நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறிய காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர்.
குளிர்காலம் தொடங்கியதை அடுத்து இன்று காலை உதகையிலும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கடும் குளிர் நிலவியது. லேசான உறைபனி பொழிவு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு குறைந்தபட்ச வெப்பநிலை 6 டிகிரி செல்சியஸாக பதிவாகியிருந்தது. இனி வரும் நாட்களில் பனிப்பொழிவு தீவிரமடைந்து அதிகாலை நேரங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை 0 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள குற்றாலத்தில் வார விடுமுறையை கொண்டாட குடும்பம் குடும்பமாக சுற்றுலா பயணிகள் கட்டுக்கடங்காமல் குவிந்துள்ளனர். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களும் அருவிகளில் குளிக்க ஆர்வம் காட்டினர். சீசன் களை கட்டியுள்ளதால் குற்றாலம் மெயின் அருவி, சிற்றருவி, ஐந்தருவி, புலியருவி, பழைய குற்றால அருவிகளில் ஜில்லென்று குளிர்ந்து ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியல் போட்டு மகிழ்ந்தனர். மயிலாடுதுறையில் உள்ள பிரசித்தி பெற்ற புனித பிரான்சிஸ் சவேரியர் ஆலய பங்கு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. மறைமாவட்ட ஆயர் தார்சிஸ் ராஜ் அடிகளார் தலைமையில் ஆலய வளாகத்தில் நடைபெற்ற கொடிபவனி நிகழ்ச்சியில் புனித சவேரியாரின் திருவுருவ கொடியுடன் ஆலய நிர்வாகிகளும் ஏராளமான கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டனர். வருகிற 3ஆம் தேதி வரை திருவிழா நடைபெறும் என்றும் ஒவ்வொரு நாளும் மாலையுடன் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், மன்றாட்டு மாலை, திருப்பலி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் இடம்பெறும் என்றும் மயிலாடுதுறை புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது.